ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கம் சார்பாக பதினொன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று காட்டூர் மகான் பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் சுமார் நூறு நபர்களுக்கு அன்னதானமாக தயிர் சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதம் மற்றும் திரு சுரேஷ்குமார் குடும்பத்தினர் சார்பாக பத்து பொட்டலம் புதினா சாதமும் திரு சொர்ணமணி ஜெயக்கொடி குடும்பத்தினர் சார்பாக பத்து பொட்டலம் பருப்பு சாதமும் ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்தை வழங்கியவர்கள் திரு நிரஞ்சன் குமார் குடும்பத்தினர் மற்றும் திரு கனகராஜ் குடும்பத்தினர், கோவை. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.